Zero seven.
சரியான ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்லி ஆசிரியரை நாங்கள் கண்டுகொண்டோம். ஆசிரியர் நம்மளை கண்டுகொள்ளவில்லை. என் கூட ஒர்க் பண்ணுற ஒரு ஐந்து பேர் ஐயாட்ட ஜோதிடம் படித்தோம். நாற்பது பேர் இருப்பாங்க. அப்போ வகுப்பில் நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் இருப்பாங்க. கடுமையான போட்டியெல்லாம் இருக்கும் படிப்பில். தினமும் வந்து புரியவே புரியாது ஜோதிடம். அப்போ என் நண்பர் ஒருத்தர், எங்கள் தந்தையார் வந்து என்னை சந்தேகப்படுகிறார், சண்டே சண்டே இவர் போகிறாரு, எங்கே போகிறாருன்னு. ஒரு நாள் வகுப்புக்கு வந்து பார்த்தார். உட்கார்ந்து வகுப்பில் ஐயா எப்படி பாடம் நடத்துகிறாரு அப்படின்னு கேட்டுட்டு, இவர் ஒரு சரியான ஆசிரியராக இருப்பார், இவர்கிட்ட தான் நீ படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நான் அடிப்படை முடித்து உயர்நிலை முடித்து ஜோதிடம் பார்த்துட்ருக்கிறேன். இப்போ ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கஸ்பரிச பலன் அப்படின்ட்டு இருக்கு. பல விதங்கள் எடுக்கலாம். ஒருத்தர் வந்து உட்கார்றவர் இதயத்தில் கை வைக்கிறார் அப்படின்னா இந்த காரியம் நடக்கும்னு சொல்லலாம். தலையை சொரியறோன்னா நடக்காதுன்னு சொல்லிடணும். இப்படி நாடியில் கை வைக்கிறாருன்னா அது தேராதுன்னு அர்த்தம். எப்பவும் சொல்லுவாங்க, இந்த தாவாடு கட்டையில் கை வைக்காத, கன்னத்தில் கை வைக்காத. அங்க ஸ்பரிசத்துலேருந்து எடுக்கலாம். இது உயர்நிலையில் ஐயா இந்த மகாதேவன் ஐயருடைய புஸ்தகத்தில் இருபத்தெட்டு ஐம்பத்தெட்டாவது அறுபத்தெட்டாவது பக்கத்தில் இந்த தகவல் இருக்குது. முதுநிலையில் இருக்குங்க அந்த தகவல். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வீடு எப்படி அமையும் அப்படிங்கிறது நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் ரொம்ப ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. இப்போ ஒரு மேச ராசி, நான்காம் இடம் சந்திரன். இந்த நான்காம் இடம் சந்திரன்னா அந்த வீட்டுக்கு முன்னால் எப்படி தண்ணி தேங்கும். மேச ராசிக்காரன் பத்தடி மட்டம் போட்டு வீடு கட்டினாலும் அவங்க வீட்டுக்கு முன்னால் மழை பெஞ்சா தண்ணி தேங்கும். செங்கல் அடுக்கி வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறது. வவ்வால் பறக்கும்.
நான்காம் இடம் வவ்வால், வவ்வால் வந்து பறக்கும். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து மே aswini க்கு தெற்கு வாசல், aswini க்கு தெற்கு வாசல், barani க்கு வடகிழக்கு வாசல், karthikai நட்சத்திரம் கண்டிப்பாக கிழக்கு வாசல், அது சூரியன் நட்சத்திரம். சந்திரன் நட்சத்திரம் அப்படிங்கிற rohiniக்கு வந்து தெற்கு வாசல். அவங்க ரெண்டு தூண் வச்சு தான் வீடு கட்டுவாங்க. ரெண்டு தூண், பிரம்மாண்டமான தூணெல்லாம் வச்சு வீடு கட்டுவாங்க, பூங்கா மாதிரி. வாஸ்து இல்லாத வீடு, இப்போ மிதுன ராசியில் thiruvathirai அப்படின்னு சொன்னோம்னா thiruvathirai க்கு வாஸ்து இல்லாத வீடு தான் அமையும். ஏன்னா அது பாம்பு நட்சத்திரம். கிழக்கு வாசல் வீடு பிரம்மாண்டமாக கட்டினாலும் முட்டு சந்துக்குள்ளே போய் தான் அவங்க வீடு போகும். அந்த மாதிரி அமைகிறது thiruvathirai. சுவாதி, சதயம், இந்த மாதிரி இது எல்லாமே ஜாதகத்தில் ஒவ்வொரு நட்சத்திரமும் நீங்கள் தனித்தனியாக எடுத்தால் தான் பலன்கள் சொல்ல முடியும். இப்போ ஒரு அங்க அமைப்புகள் வைத்து சொல்லலாம். ஒரு சிம்மத்தில் ஒருத்தருக்கு குரு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அவருடைய மூக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கருட மூக்கு. ஒரு நீளமாக ஒரு மூக்கு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு தனுசுல குரு இருக்கும். தனுசுல குரு இருந்தால் அவங்க மூக்கு வந்து நீளமாக இருக்கும், இந்திரா காந்தி மூக்குன்னு சொல்கிறது. இப்போ இந்த மாதிரி நான் ஒவ்வொரு ஹிண்ட்டு கொடுப்பேன், நீங்கள் அதை டெவலப் பண்ணிக்கணும். இப்போ ஒன்றாந்தேதி பிறந்தாங்க, இப்படி எல்லாத்தையுமே நீங்கள் ஜோதிடம் வந்து ஒரு ஆர்வமான இதுதான். நம்ம வந்து வேப்பங்காய் மாதிரி கசக்கும், ஆனால் அதை படிக்க படிக்க இனிக்கும். அது ஒரு நெல்லிக்காய் மாதிரி, நெல்லிக்காய் சொல்கிறோம்ல, பரணி நட்சத்திரக்குள்ள நெல்லிக்காய் மாதிரி அதை முத கசக்கும். அப்புறம் அதை அதில் ஒவ்வொரு ஏரியாவில் நீங்கள் வந்து எந்த ஏரியாவில் போனால் நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். நீங்கள் வந்து நாம் வந்து ஜாதகம் சொல்கிறோமா, கைரேகை சொல்கிறோமா, ரத்தின கல் போட சொல்கிறோமா, இதில் நீங்கள் என்னென்ன இதில் நம்ம எக்ஸ்பர்ட் ஆகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக படித்தா கண்டிப்பாக நீங்கள் ஜோதிடர் ஆயிடலாம். என்ன கேட்டால் நீங்கள் எல்லாருமே பெரிய மிகப்பெரிய ஜோதிடர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் தெரிகிறது, பிரகாசமாக பிரகாசமாக தெரியுது. அவர் ஒருத்தர் தான் பாதி நாள் லீவ் போட்டோம்னு வருத்தப்படுறாரு. நான் படிக்கும்போது எங்கள் ஒய்ஃபுடைய அக்கா பொண்ணுக்கு கல்யாணம் போகலை, ஊரே கழுவி ஊற்றிச்சு. ஒரு எங்கள் ஒய்ஃபுடைய ரொம்ப ரிலேட்டிவ் ரெண்டு கல்யாணத்துக்கு போகவே இல்லை. கல்யாணத்துக்கு போகலை அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டினாங்க. இப்போ நம்ம ஜோதிடர் ஆனதுனால ஜோதிடம் பார்க்குறாங்க. நான் ஜோதிடம் படித்த புதுசில் ஐயா என்ன சொன்னார்னா, ஐயாட்ட வந்து படிக்கும்போது ஒன்றும் தெரியலைனாலும் நீ டக்கு டக்குன்னு அடிச்சு விட்ருக்குன்னு சொல்லிட்டாரு. ஜோதிடம் படித்த புதுசில் என்ன ஐயாவுடைய நம்பி முதல்ல போய் ஊருக்கு போகும்போது ஜாதகம் படித்தோம்னு ஒரு நாலு பேர் ஜாதகம் தந்துட்டாங்க. நான் பார்த்துட்டு ஒருத்தங்க எனக்கு எத்தனாவது ஆம்பளை பிள்ளை பிறக்கும் அப்படின்னு கேட்டாங்க. நான் அப்படியே கட்டத்தை வச்சு என்ன இந்த லக்கணத்தில் இங்கே சந்திரன் இருக்குது, ஐயோ பொம்பளை பிள்ளை, இங்கே பார்க்குற சுக்கிரன் இருக்குது, ஐயோ பொம்பளை பிள்ளை, நாலாவது உனக்கு ஆம்பளை பிள்ளை அப்படின்ட்டு. அந்த லேடிக்கு வயசு இருபத்தி நாலு வயசு தான். அது அடுத்தது ஒரு மூணு பொம்பளை பிள்ளைங்க ஜாதகம் தருது. என்னம்மா இதெல்லாம் யார் பிள்ளைங்கன்னா என் பிள்ளைங்க தான் இருக்குது. எப்போ கல்யாணம் பண்ணால் பதினாலு வயசுலேயே கல்யாணம் முடிச்சிட்டாங்க மேடம். ஐயோ நம்ம வேற ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லிட்டோம். என் மனைவி என்ன சொல்றாங்க, நீ செத்த நீ நீ ஒரு நீ முடிந்தாய் அவன் அருவாளை வச்சு அவன் மாப்பிள்ளை ஒன்றை வெட்டிடுவார். அவங்க கன்சீவ் ஆகிட்டாங்க. அவங்க மனைவி, அவங்க கேட்டவங்க. நான் ஒரு பத்து மாதம் நான் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருந்தேன். அவங்க குழந்தை பிறந்துட்டு திருமலை மணி சுடர் பேர். எல்லா கடவுளையும் வேண்டி அந்த பேரை வச்சுட்டாங்க. அப்புறம் ஒருத்தங்க வந்து பொண்ணு எங்கே அமையுன்னு கேட்குறாங்க. நான் எய்த்த வீட்டில் பொண்ணு அமையுங்கிறேன். அவங்க நீ ஜோதிடரே இல்லை, ஏத்தால முள்ளு தான் முளைச்சிருக்கு அப்படின்ட்டாங்க. அந்த
இல்ல, நாலாவதா பிறந்தது பையன்.
நாலாவது பையன் பையன் பிறந்து ஸ்கூல் போயிட்டான். நான் திருமலை
அதான் பேர் வச்சுட்டாங்க திருமலை மணிச்சுடர்.
அதான் அந்த பேரு ஆண் பாலா பெண் பாலான்னு எனக்கு தெரியல, அதனால கேட்டேன்.
மணிச்சுடர் ஆண்பால். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஜாதகம் என்கிட்ட தான் கேட்குறாங்க.
முள்ளுக்காட்டு பொண்ணு வந்து.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தால முள்ளுக்காடு இருக்குன்னு சொன்ன உடனே அந்த அம்மா உனக்கு ஜாதகம் தெரியலன்ட்டாங்க. சரின்ட்டு நான் ஒன்றும் தெரியல தான் போல இருக்கு, சரி பீஸ் தந்துட்டாங்க பரவாயில்லன்ட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு இந்த முள் இருக்கிற எதிர்த்தால முள்ளுக்காடு, அதுக்கு அடுத்த வீட்டில் உள்ள பொண்ணு வசதி கம்மி. அந்த பொண்ணுக்கு இவங்க வீட்டில் வச்சு தான் மாப்பிள்ளையை பார்க்குறாங்க. மாப்பிள்ளை பார்க்குறாங்க. மாப்பிள்ளை வந்து நகை கேட்குறாங்க, நகை இல்லைங்கிறாங்க. இவங்க கம்மி நகைக்கு நீங்கள் கட்டிக்கலாம்ல அப்படின்னு இவங்க சட்டம் பேசுகிறாங்க. கடைசி வேற இவங்க ரிலேட்டிவ் ஒரு பையன் வந்து மகனுக்கு பொண்ணு இல்லைன்னு சொல்லிருக்கீங்க, எய்த்த வீட்டிலேயே பொண்ணு இருக்குல்லன்னு சொல்லியிருக்கான். உடனே இவங்க யோசிச்சு பார்த்துருக்காங்க, ஆஹா ஜோசியர் கூட சொன்னார் எய்த்த வீட்டில் பொண்ணு இருக்குன்னு, நகை இல்லையேன்னு இருக்காங்க. அவன் நானே அஞ்சு பவுன் பத்து பவுன் போடுறேன், கல்யாணம் முடிச்சுட்டு கல்யாணம் முடிச்சுட்டாங்க. ரெண்டு ஆம்பளை பிள்ளை பிறக்குன்னு சொல்லிட்டேன். அந்த பொண்ணு நம்ம போகும்போதெல்லாம் காலில் விழுந்துட்டு இருக்குது. எனக்கு பயமாக இருக்கு, இது அடுத்தது நடக்காமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயம்தான் நம்மளது. ஜோதிடத்தில் நம்மளே நம்மளை டெவலப் பண்ணிக்கலாம். இப்போ நாம் ஜோதிடப்படி நடந்து ஜோதிட குறியீடுகள் ஜோதிட இதெல்லாம் வச்சு நம்ம ஃபாலோ பண்ணால் நாமளே வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம். ஜோதிடத்தில் நான் ஜோதிடம் பார்க்க ஆரம்பிக்கும் போது ஒரு முப்பதாயிரம் சம்பளத்தை விட்டுட்டு ஜோதிடத்துக்கு வந்துட்டேன். எல்லாருமே திட்டிருக்காங்க. எனக்கு ஒரு நூறு பேர் சகுனி, அடுத்தவங்க குடியை கெடுக்கிறவன், வீணாக போகிறவன், உருப்படாதவன், இப்படிலாம் ஒரு நூறு பேர். மனைவி போட்டது ஐம்பது பேர், பக்கத்து வீட்டுக்காரன் போட்டது ஐம்பது பேர். ஆனால் நான் ஜோதிடத்தை நம்பிட்டே இருந்தேன். ஜோதிடம் என்னை கைவிடாது. என் வாழ்க்கையில் நான் ஒரு பா அடு பாதாளத்தை விழுந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதில் ஒரு கயிறுக்கு பேர் ஜோதிடம். அந்த கயிறை வீசினவர் ஐயா. அந்த கயிறை பிடிச்சி நான் தொங்கிட்டு இருந்து கொஞ்சம் மேலே வந்துட்டேன். அதனால் ஜோதிடத்தை நம்ம கண்டிப்பாக நம்பலாம், யாரையும் கைவிடாது. ஆனால் கொஞ்சம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நான் படிக்கும்போது கடைசி பெஞ்சு மாணவன் தான். ஒன்றாம் கிளாஸ்லேருந்தே கடைசி பெஞ்சு மாணவன் தான். ஏன்னா கொஞ்சம் உருவத்தில் பெருசாக இருக்கனால ஐயா சொல்லும்போது நான் தூங்கிட்டு தான் இருப்பேன் பல நாள். ஆனால் நோட்ஸ் எழுதி வச்சு அதை திரும்பி தினமும் படிப்பேன். தினமும் படித்து தினமும் அந்த மந்திரங்கள் ஐயா தந்திருப்பாங்க.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, ஒரு பத்து மந்திரம். அந்த மந்திரத்தை தினமும் சொல்லி சொல்லி தினமும் சாமி கும்பிட்டுட்டே இருப்பேன். ஒன்றுமே வரலையே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் வந்து கைவிடாது. ஜோதிடத்தில் எல்லாமே எல்லாருக்கும் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வந்து தினமும் அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா அது ஒரு தியரியாக தான் தெரியும். நம்ம வெளியிலேருந்து பலன் சொல்கிறது ஈஸியாக தெரியும், உள்ள தியரி படிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த காரகிரகத்துவத்தை நீங்கள் நல்லா படிச்சிட்டிங்கன்னா, இப்போ கன்னி ராசியிலே கிரகங்கள் இருந்தால் அவங்க வீட்டில் கொலுசு சத்தம் கேட்கும். கன்னி ராசியில் யாருக்கு கிரகம் இருக்குது? எத்தனை கிரகம் இருக்குது?
குரு குரு கேது
வீட்டில் கொலுசு சத்தம் கேட்குதா?
கேக்குது.
ஏன் கேட்குது? அப்போ நீங்கள் வந்து இறந்து போன முன்னோர் நிற்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து அங்கே ஒரு பால் வச்சு வணங்கணும். புதன்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை. தாய் வழியில் இறந்து போனவங்க அப்படின்னு சொல்கிறோம். கேதுன்னா தாய் வழி. கணவருக்கு தாய் வழியா உங்களுக்கு தாய் வழியா தெரியல. அப்போ அவங்களுக்கு வந்து பால் வச்சு கும்பிடணும். கன்னிமார் கோயில் போய் கும்பிடணும். இப்படி ஜாதகத்தில் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். இப்போ புதையல் இருக்கும்னு ஐயா சொன்னாங்க. எப்படி புதையல் இருக்கும்? விருச்சிக ராசி தான் எட்டாம் இடம், அதில் இருந்தால் புதையல் இருக்கும். விருச்சிக ராசியில் ஒரு மூணு நாலு கிரகம் இருந்தால் அவங்களுக்கு புதையல் கிடைக்கும். அந்த விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்காரங்க வீடு எப்படி இருக்குன்னா குப்பை தொட்டிக்கு பக்கத்தில் தான் வீடு இருக்கும். இல்லைன்னா தண்ணி தேங்கி கிடக்கிற இடத்துக்கிட்ட வீடு இருக்கும். அவங்களுக்கு புதையல் கிடைக்கும். ஆனால் வந்து அதில் சொப்பனம் போடும், கனவு. கனவுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை வந்து அங்கே டெட் பாடி இருக்குன்னு அர்த்தம், எலும்புக்கூடு. இதே வேல் வந்துன்னா புதையல் இருக்குன்னு அர்த்தம். சாமி சிலை வந்துன்னா சிலை இருக்குன்னு அர்த்தம் உள்ள. இதெல்லாம் நீங்கள் ரொம்ப நுணுக்கமாக கவனித்து தான் சொல்லணும். எனக்கு இல்லைன்னா அந்த ஒரு பச்சைக்கல் தேடிட்டு இருக்காங்க. அது வந்து
சாலக்கிராமம்.
அது ஏதோ லிக்னைட்டோ ஏதோ சொல்லுவாங்க, செம்பு தானே. அந்த கல் கிடைச்சா நிறைய காசுன்னு சொல்லி அது ஒரு கும்பல் தேடிட்டு இருக்கும். ஜாதகம் பார்த்தா சொல்லணும், இதில் புதையல் இருக்குது இல்லைங்கிறத உங்களால் சொல்ல முடியணும். இப்போ எனக்கு ஜாதகம் பார்த்தா சொல்லிடுவேன். அன்றைக்கி ஒரு அம்மா ஈரோடுலேருந்து வந்தோடனே நான் பார்த்துட்டு, ஏம்மா புதையல் இருக்க எட்டாவது மாதம் தோண்டுனியா அப்படின்னேன். இல்லை அப்படின்னாங்க. சரி பல்பு தான் அப்படின்னு நினச்சேன். இல்லை ஆறாவது மாதம் தோண்டுனேன் அப்படின்னாங்க. நான் அப்படியே சேர்ல அப்படியே பயங்கரமாக அப்படி உட்கார்ந்தேன். யாரெல்லாம் தோண்டிங்க அப்படின்னேன். நானும் என் மகனும் அப்படின்னாங்க. எவ்வளோ அடி தோண்டிங்கன்னா ஒரு அடி. ஒரு அடியில் எப்படி புதையல் இருக்கும்? ஒரு ரெண்டு பேரும் எவ்வளோ தோண்ட முடியும்? அப்புறம் நான் சொன்னேன், எனக்கு புதையல் இருக்கிறது ஜாதகத்தில் தெரியுது, உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு நான் கேட்குறேன். அப்போ அந்த அம்மா சொல்லுது சொப்பனம் போட்டுது அப்படின்னுது. சொப்பனம் நீங்கள் சொன்ன இடத்துல கரெக்டாக போட்டுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச ரெண்டு சொல்கிறேன். ஐயா சொல்லுமாங்க, யாராவது கேளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, டைம் ஆயிட்டு இருக்கு, மணி ஆயிடுச்சு, சீக்கிரம்.
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
சார் இல்லை, இப்போ விருச்சிக ராசியில் ரெண்டு மூணு கிரகம், அது என்ன மாதிரியான என்னென்ன கிரகம்னு ஏதாவது இருக்கா, இல்லை எது வேணாலும் இருக்கு?
ஆ, என்னென்ன கிரகம் இருக்கு?
என்னோடதுல வந்து சந்திரன் கேது.
சந்திரன் கேது இருக்கு.
ஆ, என்னோடது விருச்சிக ராசி தான்.
அப்ப நீங்க வந்து நடுவிரலுக்கு கீழே சூலாயுதம் இருக்கு, கோயில் கட்டுவீங்க.
கோயில் கட்டுவீங்க. நீங்கள் ரொம்ப தீவிர கடவுள் பக்தராக மாறிடுவீங்க. கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணணும்.
ம்.
கொஞ்சம் போனால் ஓவர் பக்தியாக போவீங்க, சாமி கும்பிட தூக்கி எறிஞ்சிருவீங்க, சிலையை வச்சு கும்பிடுவீங்க.
அவங்க டேட் ஆஃப் பர்த்தே அப்படி தான்.
ஆ
டேட் ஆஃப் பர்த்தே அப்படி தான் இருக்கும். அவங்க வந்து ஆன்மீகத்தில் அதிகமாக உள்ளே போயிட்டாங்க.
சிலையை ரொம்ப போகாதீங்க, ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணுங்க.
நெறையா நான் ரிசர்ச் பண்ணுவேன்.
அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் மைண்ட் செட்டில்.
இல்ல நெறையா அது சில தாட்ஸ்லாம் வரும்.
கணவர் வந்து உங்களுக்கு சூப்பர் கணவர்.
அவர்தான்.
அவர் எதுக்கால உட்காந்துருவாரு.
நீங்க தப்பே பண்ணாலும் அடிச்சா கூட வாங்கிக்குவார். உங்க புலம்பலை கேட்டு கேட்டு அவர் காதே கொஞ்சம் ரத்தம் வரும் அப்பப்போ.
அய்யய்யோ!
சரி, நிறைய சொல்லுங்க.
ஓகே ஓகே சரி, வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
Thanks thanks.
நான் விடைபெறுகிறோம்.
சரி, இல்லை லஞ்சை முடிச்சுட்டு பேசிக்கலாம்.
அனைவரும் கேள்விகள் முடிச்சு பேசுவோம்.
இப்போ ஆமாங்க ஐயா
வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு நன்றியை சொல்லி, என் வாழ்நாள் பூரா நான் ஆசிரியர் என்றால் ஐயாவை தான் நினைக்கிறோம்.
பேசுகிறீங்களா?
நான் அன்னைக்கு கூட எங்கள் மனைவிட்ட சொன்னேன்.
அடிப்படை உயிரின கருத்துக்கள் சொல்லணும்ல, எல்லாரும் சொல்லிட்டாங்க. கேட்டாங்களா? சரி
நான் எங்கள் மனைவிட்ட கூட அன்னைக்கு சொன்னேன், நான் வந்து நிறைய படிச்சிருக்கேன், எம்ஏ வரலாறு, நிறைய டிகிரி, நிறைய படிப்புகள் படித்தாலும் ஆசிரியர் என்றால் ஐயா தான் ஞாபகத்துக்கு வருகிறார் அப்படின்னு சொன்னோம்.
இல்லை ஐயா, ஐயா சாப்பிட்டு வந்துட்டு சளி பிடிக்கும், டைம் ஆகும். சாப்பாடு
பாஸ்போர்ட் வச்சிருந்தேன், ஒரு நாள் கூட வெளிநாடு போனதில்லை. ஜோதிடம் படித்த உடனே மலேசியாவில் போய் ஜாதகம் பார்த்துட்டு வந்துட்டேன்.
சாதாரண வந்துட்டாரு வெளியே.
வேற நாடுகளுக்கு நம்மளை கூப்பிடுறாங்க, நான் தான் போக முடியல.
சாப்பாடு வந்துருச்சாங்க.
சார், உங்க நம்பர் மட்டும் எழுதி.